மதுரையிலையும் குடிநீர் தொட்டியில மலம் கலந்துருக்காங்க. அது தொடர்ந்து நீடிச்சுக்கிட்டே இருக்கு. இது ஒரு நூதனம் என்ன முறையை இதை குடிநீர் குடிக்கக்கூடியதுல மலம் கலக்கிறன்றது வந்து நம்ம ஏற்றுக்கொள்ள முடியாது இல்லை. தொடர்ந்து அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு. வேங்கைவயல் நடந்துச்சு, அது பெரிய சிறப்பு குழு வச்சு விசாரிச்சிருந்தாங்க.
இது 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 ஏற்றுக்கொள்ள முடியாது, பொறுத்து கொள்ள முடியாது, நடக்கக்கூடாத ஒன்று நடந்துகிட்டு இருக்கு திமுக ஆட்சியில் தொடர்ந்து. இதை கேட்க வேண்டிய ஆள் மதிப்புக்குரிய என்னுடைய நண்பர் மதிப்புக்குரிய திருமாவளவன் அவர்கள் இதை பற்றி கேட்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஒரு ஆசை. இன்னும் அந்த கூட்டணியில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சி தலைவர்கள், கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர்கள் எல்லாம் எல்லாமே நல்லா இருக்குது நல்லா இருக்குங்கிறாங்க. எதெல்லாம் நல்லா இருக்குங்கிறாங்க? கள்ளக்குறிச்சியில் அறுபத்தஞ்சு பேர் சாராயம் குடித்தது நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க இந்த திமுக கூட்டணியில் உள்ள எல்லாருமே. வேங்கைவயல் பிரச்சனை அந்த ஆள போச்சு, என்ன ஆச்சுன்னே கேட்கல. யாரெல்லாம் இதே திமுக கூட்டணியில் உள்ளவங்க. செக்ரட்டேரியட்டில் தலைமைச் செயலகத்தில் எல்லாரும் உள்ளிருப்பு போராட்டம் நடத்துகிறாங்க. யாருடைய ஆட்சியில்? திமுக ஆட்சியில். இதில் வந்து திமுகவுடைய கூட்டணி கட்சிகள் எதுவுமே கேட்கவே மாட்டேங்கிறாங்க. ஆனால் எல்லாம் திருப்பி திருப்பி எல்லா கேள்வியும் எங்கள்கிட்டயே வந்து நீங்கள் கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. அதுதான் எங்களுக்கும் விளங்காத ஒரு புதிராக தான் இருக்குது. இதில் சொல்கிறேன், கரூரில் நாற்பத்தோரு படுகொலைகள் நடந்திருக்கு.
எதிர்கட்சிகள்
போலீஸ் லத்தி சார்ஜ் பண்ணியிருக்காங்க. நாற்பத்தோரு படுகொலைகள் கரூரில் நடந்திருக்கு. யார் காரணம்? யாருடைய ஆட்சி நடந்திருக்கு? மாண்புமிகு தமிழக முதல்வர் அவருடைய ஆட்சியில் திமுக ஆட்சி நடந்துட்டு இருக்கு. கூட்டணி கட்சிகள் எதுவுமே கேட்க மாட்டேங்கிறாங்க. எல்லாத்தையும் எங்கள்கிட்ட வந்து நீங்கள் கேட்டுக்கிட்டே இருக்கிறீங்க. வேற உங்களுக்கு வேற என்ன வேணும்?
அதான் மாஞ்சோலை மக்களுக்கு இந்த ஏற்கனவே அவங்களுக்கு இன்னும் உரிமைகள் கிடைக்கப்படலை. இந்த நிலையில இப்போ நீ ரேஷன் விநியோகத்தையும் நிப்பாட்டிட்டாங்கன்னு சொல்றாங்க. அதை எப்படி பாக்குறீங்க?
மாஞ்சோலையை பொறுத்த மட்டும் ஏற்கனவே நான் வந்து மாண்புமிகு தமிழக முதலமைச்சர்கிட்ட நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். அதனுடைய அடிப்படையில் மதிப்புக்குரிய அமைச்சர் தங்கம் தென்னரசு வந்து ஒரு சில இதுகளில் எல்லாம் ஏற்பாடு பண்ணி கொடுத்து ஏற்பாடு பண்ணி கொடுத்தாங்க. மீதி இருக்கக்கூடிய பிரச்சனை, இன்னும் குறைந்த இருக்கக்கூடிய பிரச்சனையை அவங்க தீர்க்க வேண்டியது தமிழக அரசினுடைய கடமை.
எடப்பாடி பழனிசாமி நேற்று பேசும்போது கூட கூட்டணி கட்சியும் தவெக கொடி வந்து அங்கே கூட்டத்தில் இருந்ததை பற்றியும் பேசியிருக்காரு. கூட்டணி வலுவா இருக்கு அப்படின்ற மாதிரி அதை எப்படி பாக்குறீங்க?
அதாவது இப்போ வந்து ஒரு ஆட்சி நடைபெற்று கொண்டு இருக்கிறதுன்னா நாலரை வருஷம் ஆச்சு, இன்னும் ஆறு மாதம் தான் இருக்குது. ஆனால் நாலு வருஷத்தில் இவ்வளோ பெரிய ஒரு ஆன்டி இன்கம்பன்சி, அரசுக்கு எதிரான ஒரு மக்கள் விரோத போக்கு, அரசுக்கு எதிரான மக்கள் போக்கு இவ்வளவு அதிகரிக்குங்கிறது யாருக்கும் மிகப்பெரிய அளவில் இருக்குது. அதனுடைய அடிப்படையில் வந்து இன்றைக்கி எல்லாரும் ஓரணியில் சேரணும். நான் ஏற்கனவே ரொம்ப நாளாக சொல்லிட்டு இருந்தேன்ல, இன்றைக்கி மக்களாக ஒன்று சேர போகிறாங்க, ஒரு ஆட்சி மாற்றத்தை உருவாக்க போகிறாங்க. அதனுடைய அடிப்படையில் தான் இன்றைக்கி எல்லாருமே ஒரு கொடியின் கீழ் பல கொடியின் கீழ் வர வேண்டும் என்பது என்னுடைய ஆசை.
இந்த ப- சிறுமியை பாலியல் வன்கொடுமை செய்த வழக்குல உச்சநீதிமன்றம்
படுகொலை
அது ஏதோ நீங்கள் புதுசாக பேசுகிறீங்க, இன்றைக்கி நேரத்தில் நடக்கிற மாதிரி.
இல்ல ரத்து பண்ணிட்டாங்க நேத்து. ஒரு உரிய ஆதாரங்கள் சமர்ப்பிக்கப்படலைன்னா அப்போ ஒரு வழக்கை விட முறையா இது பண்ணல தமிழக அரசு காவல்துறை.
அது எல்லாமே அதுதான் பாருங்கள். அதை என்னென்னா, இந்த ஆட்சியில் எப்படின்னா யார் பாதிக்கப்பட்டாங்களோ யார் அடிச்சிருக்காங்களோ அவங்க மேலே தான் கேஸ் போட்டு இந்த ஆட்சியின் மீது வழக்கமாக வச்சுருக்காங்க. ஒரு சிறுமியாக நடந்திருக்கு பாலியல் வன்கொடுமை எல்லா இடமும். பாலியல் வன்கொடுமையை பொறுத்த மட்டும் சிறுவர்களுக்கு குழந்தைகளுக்கு எதிராக கிட்டத்தட்ட போக்சோ கேஸை இரநூத்தி எண்பத்தி மூணு சதவீதம் அதிகமாக இருக்குது. ஐம்பத்தி ஐந்து சதவீதம் பெண்களுக்கு எதிரான வழக்குகள் அதிகமாக இருக்குது. இது இந்த ஆட்சியெலாம் நடக்குது. நீங்கள் முதலமைச்சரை பார்த்து நம்ம உங்கள் நம்ம டிவி மீடியாக்கள்லாம் கேட்கணும், கேட்டால் கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
தே- தேர்தல் தேதி பொதுவாக வந்து மோடிக்கு முன்னாடியே தெரியுன்ற மாதிரி கே நேரு சொல்லியிருக்காரு. இப்போ கலாய்வு நடத்தாமலே வாக்காளர் பட்டியல் நீக்கம் தொடர்பான சேர்ப்பு விவரங்கள் தான் பண்ணுவாங்க அவங்க அப்படின்னு இருக்காங்க.
அமைச்சர் சொன்னதுக்கு பதில் சொல்லணும்னா அதெல்லாம் ஒரு இண்டிபெண்ட் பாடி. தேர்தல் ஆணையம் வந்து ஒரு இண்டிபெண்ட் பாடி. அது அதான் தேதி நிர்ணயம் பண்ணுவாங்க. ஆனால் இன்னொன்று, நாலு வருஷம் அஞ்சு வருஷம் முடிஞ்சால் அந்த தேதி நிர்ணயம் பண்ணி தானே தீரணும். அதுக்கு என்ன அவர் பிரைம் மினிஸ்டர் என்ன பஞ்சாங்கமாக பார்க்க முடியும்?
இல்லை
ஏப்ரல் பத்துக்குள்ளே தேர்தல் நடத்துங்கிறது தானே நம்மளுடைய விதி, ஐந்து ஆண்டு கால விதிப்படி. இதுக்கு ஒரு கொஷின் கேட்க வேண்டிய அவசியமே இல்லை.
இப்ப விஜய் வந்து கரூர் மக்களை சந்திக்கிறதுக்கு, பாதிக்கப்பட்ட மக்களை சந்திக்கிறதுக்கு மனு செஞ்சிருக்காங்க, போய் பார்க்கணும்னு சொல்லிட்டு. அதை எப்படி பாக்குறீங்க?
விஜயை பொறுத்த மட்டும் இன்னொரு கேள்வி கூட நீங்கள் கேட்டிருக்கலாம், ஏன் இவ்வளோ நாள் வரை போய் பார்க்கலன்னு கூட கேட்டிருக்கலாம்.
அதுதான் நீங்க தான் கேட்கணும்.
<laughs> ஏன் அவர் பார்க்கலன்னா, அவர் போயிருந்தால் அவருடைய உயிருக்கு யார் உத்தரவாதம் கொடுக்க முடியும்? அவரையும் அடித்து கொல்வதற்கு நாற்பத்தோரு பேரை அடித்து கொன்னாங்க, மிதித்து கொன்னாங்க. அதே மாதிரி அவரையும் யாராவது ஏதாவது பண்ணிடக்கூடாதனால தான் பாதுகாப்பு கேட்டு கொடுத்துருக்காங்க. அரசாங்கம் பாதுகாப்பு கொடுத்து அவர் அந்த மக்களை போய் சந்திக்கணும்.
இல்லை நீங்கள் நாற்பத்தோரு பேர் படுகொலை அப்படின்னு ஒரு விமர்சனம் அல்லது வந்து அந்த ஸ்டேட்மெண்ட் முக்கியமானதாக இருக்குது.
யாரு
ஆமாம்,
ஆனால் அதே நேரத்தில் டிடிவி தினகரன் சொல்கிறார், இதுக்கு தமிழக அரசோ அல்லது வந்து அங்கே இருக்கக்கூடிய அமைச்சர் செந்தில் பாலாஜோ எந்த பொறுப்பும் எடுக்க முடியாது, இதை விஜய் தான் பார்த்துக்கிடணும் அப்படின்னு சொல்கிறாரு.
ஒருவேளை அவங்க ரெண்டு பேரும் ஃபோனில் பேசியிருக்காங்களோ என்னவோ எனக்கு தெரியாது.
யாரும் யாரும் இப்போ டிடிவி தினகரனும்
நீங்கள் சொன்ன ரெண்டு பேரும் அவங்க ரெண்டு பேரும் எதுவும் ஃபோனில் பேசி இப்படி சொல்ல வேண்டாம்னு சொன்னாங்களாங்கிறது எனக்கு தெரியாது.
அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் அப்போ தொடர்பு.
காஞ்சி
இல்லை, அவங்க என்ன அடிப்படையில்
டிடிவி தினகரன் டிடிவி தினகரன் திமுகவோட அப்போ பேசுகிறாரு அல்லது
இல்லை, அதை பற்றி நான் கருத்து சொல்ல முடியாது.
இந்த மதுரையில எம்ஜிஆர் சிலையை வந்து சேதப்படுத்தியிருக்காங்க. சேதப்படுத்தி வழக்கு பதிவு பண்ணி கைதுதான் பண்ணிட்டு இருக்காங்க.
புரட்சித் தலைவர் எம்ஜிஆரை பொறுத்த மட்டும் இந்த உலகத்தில் உலகத்தில் உள்ள எல்லாருக்கும் பொருத்தம் ஒரு பொதுவான ஒரு தலைவர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர். அவரையுமே இந்த ஆட்சியில் சேதப்படுத்துகிறாங்கன்னா இந்த ஆட்சி எவ்வளோ மோசமான ஆட்சியாக இருக்கும்.
இருமல் மருந்து விவகாரத்துல அஹ், ரொம்ப நாளுக்கு அப்புறம் இரண்டு பேரும் அதிகாரிகளை த சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. இருபது குழந்தைகள் இறந்து.
திறந்த திறந்தமா மூடுறதுக்கு நடவடிக்கை எடுக்கப்படும் மாசு முயற்சி சொல்லியிருந்திருக்காங்க அமைச்சர். எப்படி பாக்குறீங்க?
அது ஒழுங்காக சொன்ன மாதிரி நடவடிக்கை எடுத்தால் சந்தோஷம்தான்.
இல்ல, விஜயினுடைய விவகாரத்துல திரும்பவும் வந்து அவர் போனா அங்க உயிருக்கு உத்தரவாதம் இல்லை அப்படின்னு நீங்க சொல்லக்கூடிய அந்த கருத்து எந்த வகையில ஒரு சரியானதா இருக்குமா?
போதும்.
அல்லது வந்து எதனுடைய அடிப்படையில் இப்படிப்பட்ட ஒரு விமர்சனத்தை பகிரங்கமா முன்வைக்கிறீங்க?
இல்லை, ஆல் ஆல்வின் நல்ல கொஸ்டின் கேட்டீங்க. இப்போ நாங்கள் போகிறோன்னு வச்சுங்க, ஏற்கனவே கூட்டம் வந்துச்சு, அதுலேயே பெரிய தள்ளு வந்துச்சு. இப்போ மறுபடியும் அவரை பார்க்கும்போது தள்ளுமுள்ளு வரும். இந்த சாக்கு போக்கில் இவரையும் சேர்த்து காலி பண்ணிட்டா என்ன பண்ணுறது?
இல்ல, பகிரங்கமாவே இது இதுல வந்து மறைமுகமா சொல்றதுக்கு இல்லை. அப்ப திமுக அரசின் மீது தான் அந்த விமர்சனத்தை நயினார் நாகேந்திரன் அவர்கள் முன்வைக்கிறாரா?
நூற்றுக்கு இரநூறு சதவீதம் முழுக்க முழுக்க திமுக அரசாங்கத்தினுடைய பொறுப்பு இது. மக்களை பாதுகாக்க வேண்டும். அந்த அரசு தவறிவிட்டது. அது மக்கள் தகுந்த தேர்தலில் தகுந்த முடிவெடுப்பார்கள்.
திமுக அரசால் திமுக அரசால் விஜய்க்கும் அப்ப ஆபத்து இருக்குங்கிறீங்க.
நிறைய பொதுமக்களுக்கே ஆபத்து இருக்குது, நிறையவே இருக்குது. பன்னெண்டாம் தேதி ம மதுரையிலிருந்து என்னுடைய பயணம், சுற்றுப்பயணம் ஆரம்பிக்கிறோம்.
சுற்றுப்பயணம் சீதாராமன் நாட்டை யார் வரா?
அதாவது முதல்ல வந்து மதிப்புக்குரிய அகில இந்திய தலைவர் ஜே பி நட்டாஜி அவர்கள் வருவதாக இருந்தது. பீகார் தேர்தல் அறிவித்ததுனால அந்த பணியில் இருப்பதனால அவர்கள் வர முடியவில்லை. ஒருவேளை மாண்பு நிதியமைச்சர் மதிப்புக்குரிய நிர்மலா சீதாராமன் அவர்கள் கலந்து கொள்ளலாம்.
சுற்றுப்பயணம் எப்படி இருக்குது? ஊர்வலமா போற மாதிரி இருக்குதா? வேற?
இல்லை இல்லை அதாவது என்னென்னா வண்டியிலிருந்து தான் பிரச்சாரம் பண்ணுறோம். ஏற்கனவே இப்போ இந்த கரூர் சம்பவத்துக்கு பிறகு பல்வேறு விதிகளை விதிச்சிருக்கிறாங்க. அதனை நடைமுறைப்படுத்தி அதனுடைய அடிப்படையில் அரசாங்கம் என்ன சொல்கிறதோ, அரசாங்கத்தை விட காவல்துறை என்ன சொல்லுகிறதோ, நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்கிறதோ அதனுடைய அடிப்படையில் பயணம் இருக்கும்.
அனுமதி அனுமதி கொடுத்துட்டாங்களா சார்?
இந்த விஜய் இந்த கரூர் சம்பவத்தை பயன்படுத்தி
அனுமதி கொடுத்துட்டாங்க.
ஆ அனுமதி கொடுத்துட்டான்.
விஜய் கரூர் சம்பவத்தை பயன்படுத்தி விஜயை கூட்டணிக்குள் கொண்டு வருவதற்கு பாஜக நடவடிக்கை அல்லது திமு அதிமுகவும் அதை அந்த அதை நோக்கிய நகர்வுல ஈடுபட்டிருக்கிறதா? அவங்க ரெண்டு பேர் அவரை கூட்டணிக்கு கொண்டு வரணுங்கிற உத்வேகத்தோட பயணிக்கிறது.
அப்படி இல்லை, அப்படி ஒன்றும் இல்லை. இதெல்லாம் வந்து திமுகவுடைய கேஷியம். திமுக பின்புலத்திலேருந்து உங்களெல்லாம் இந்த மாதிரி கேள்வி கேட்க சொல்லியிருக்காங்க. அதனால திமுகவை தான் இந்த கேள்வியெல்லாம் நீங்கள் கேட்கணும்.
தவெக வந்தா என்னைக்கு வாய்ப்பு இருக்கா?